நமது ஒன் மாவட்ட செயலாளர் தா செங்கோடன் அவர்களையும், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களையும், நமது ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களையும், ஒன்றிய துணைச் செயலாளர் போஸ் கணேசன் அவர்களையும், விவசாய சங்க ஒன்றிய தலைவர் குமார் அவர்களையும், முன்னாள் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி அவர்களையும், திருஞானம், இளையராஜா மற்றும் அனைத்து தோழர்களையும் எனது மாலைக்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பகுதியில் ஒரு ஊராட்சியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இந்த நோட்டீஸை பார்த்தா தான் தெரியுது. இந்த நோட்டீஸில் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பகுதி மக்கள் மட்டும் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அடிப்படை உரிமைக்கு குரல் கொடுத்து நிற்கிற நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கிராமத்தில் அடிப்படை உரிமைங்கிறது இத்தனை அம்ச கோரிக்கைகள் மறுக்கப்பட்டு இருக்குது. அடிப்படை தேவைப்பட்ட தண்ணீர், குடி தண்ணீர் கூட இங்கே கிடைக்காத நிலையில் அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை இங்கே ஊராட்சி நிர்வாகமும் கண்டுக்கல, ஒன்றிய நிர்வாகமும் கண்டுக்கல. தமிழக அரசுக்கும் இந்த கவனத்தை நம்ம எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்து.